Sindhu Bhairavi promo. இங்கே சிவா யாருப்பா அப்படின்றாங்க. நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே போலீஸ் இருந்துட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணணுன்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணணுன்றீங்க. ஸ்னேகான்றவங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு உங்களுக்கு வாக்குமே கொடுத்து எங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களை கல்யாணம் பண்ணிக்காம நீங்கள் ஏமாத்துனதா சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார். சட்டப்படி நாங்கள் உங்களை இம்மிடியட்டாக அரெஸ்ட் பண்ணி ஆகணுன்றாங்க. சார், இங்கே நடந்ததே வேறு சார். ஸ்னேகா தேவையில்லாமல் என் மேலே இருக்கிற கோவத்தில் இப்படி பேசிட்டு இருக்கான்றாங்க. நீ ஸ்டேஷனுக்கு நடுப்பா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு அன்னபூரணி அதெல்லாம் என் புள்ள சிவாவை அனுப்ப முடியாதுன்றாங்க. அந்த ஸ்னேகா தான் லூசுத்தனமாக பண்ணிட்டு இருக்கா சார், சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்கன்றாங்க. அந்த ஸ்னேகா சொல்ற எந்த ஒரு விஷயமே வந்து உண்மையே கிடையாதுன்றாங்க. அவன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்கான்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல சொல்லி புரிய வைக்கிறாங்க அன்னபூரணி. ஆனால் இன்ஸ்பெக்டர், எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்றாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறது எங்களுடைய டியூட்டியே கிடையாது. எங்களுடைய டியூட்டி வந்து எங்கள் எடுத்து நாங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யறது தான் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் அன்னபூரணியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. பைரவியும் சரி சிந்துவும் சரி எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. சிந்து என் புருஷனை அனுப்ப முடியாதுன்னு. ஆனால் சிவா வந்து மரியாதையை அனுப்புனா நல்லா இருக்கும், இல்லைன்னா அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டியதாக இருக்கும்னு சொல்லிட்டு சிவாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. மகன் என் புள்ள எந்த தப்பு பண்ண விட்டுருங்கன்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஏண்டி எல்லாத்துக்கும் கண்ணு நீ தான், என்னைக்கு என் புள்ளி கல்யாணம் பண்ணிட்டு வந்தியோ இதோட ரெண்டாவது முறை ஜெயிலுக்கு போயிட்டான்னு மகன் சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.